அனைத்து கவிநிலவு கவிச்சொந்தங்களுக்கும் இனிய வணக்கம். வருகிற இருபத்தி ஆறு அன்று நமது கவிநிலவு குழுமம் சார்பாக கவிதை நூல் ஒன்றை வெளியிட உள்ளோம். அதில் பங்கேற்கும் கவிஞர்கள் தங்களது கவிதைகளையும் தங்களது அதற்கான கட்டணத்தையும் மிக விரைவில் செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பொங்கல் விழாவை ஒட்டி வேலைப்பளு அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதனை சரி செய்வதற்காக மூன்று நாட்கள் நீடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தங்களது கவிதைகளை எவ்வளவு விரைவாக அனுப்ப முடியுமோ அவ்வளவு விரைவாக அனுப்பவும். நமது கவிதை நூல் நூலினுடைய அட்டைப்படம் வெகு சிறப்பாக உள்ளது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய கவிநிலவு குழுமத்தின் முதல் முன்னெடுப்பும் கூட இந்த நூல். இந்த நூல் நமது வெற்றி பயணத்தை நோக்கி செல்வதற்காக தங்களுடைய கவிதைகளை மிக விரைவாக அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறோம். அது அது மட்டுமல்லாது நூறு கவிஞர்கள் தங்கள் நூறுக்கும் மேற்பட்ட கவிஞர்கள் நம்மளிடம் பெயரை பதிவு செய்துள்ளனர். பெயர் மட்டும் பதிவு செய்ததை விட கவிதைகளை விரைவில் அனுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு கவிநிலவு குழுமம்.